மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் மக்களின் தன்னம்பிக்கையை நிலைப்படுத்துவதற்காகவும் பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை அடைவதற்காகவும் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை மத்திய அரசின் மூலமாக கொண்டு வந்து இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல இந்தியா முழுக்க உள்ள மக்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழலில் மத்திய அரசினுடைய மக்கள் நலத்திட்டங்களை கொச்சைப்படுத்தும் விதமாகவும் தமிழக மக்களுக்கு மத்தியில் தவறான முறையிலே மத்திய அரசையும் பாரத பிரதமர் அவர்களையும் இழிவுபடுத்தக்கூடிய விதத்தில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்றவர்கள் ஒரு விஷத்தை விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அற்ப அரசியல் லாபத்திற்காக தமிழக மக்களை மொழிவெறியினாலும் அது மட்டுமல்லாமல் ஏதோ இந்த பாரத தேசத்தில் தமிழகம் மட்டும் பின்தங்கி இருக்கிறது என்ற ஒரு தவறான அவதூறு பிரச்சாரத்தையும் திமுக தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. இந்த தவறான பிரச்சாரங்கள் என்பது ஒரு விஷ விதையை மக்களுக்கு விதைக்கப்படுமேயானால் இந்த தேசம் முன்னேற்ற பாதையை செல்வதற்கு மிகவும் அச்சுறுத்தலாக அமைந்துவிடும். அந்த அடிப்படையில் தமிழக மக்களுக்கு உண்மையை விளக்குவதற்காகவும் மத்திய அரசு கொண்டு வந்த மக்கள் நலத் திட்டங்களை பயனடையக்கூடிய அந்த மக்கள் என்ன நிலையில் முன்னேறுவார்கள் என்பதை விளக்கும் வகையிலும் தமிழகம் தழுவிய அளவிலே ஒரு பிரச்சார யாத்திரையை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இந்த யாத்திரை கன்னியாகுமரியில் காந்தி மண்டபம் அருகில் வருகிற ஏழாம் தேதி காலை பத்து மணி அளவில் ஆரம்பிக்கப்படும். தமிழகத்தின் இருபத்தி மூன்று மாவட்டங்களை இந்த யாத்திரை சென்றடையும். இறுதியிலே மெரினா கடற்கரையில் காந்தி சிலை அருகிலே இந்த யாத்திரை முடிவு பெறும். இந்த யாத்திரை என்பது மத, இன, மொழி இவற்றை கடந்து நாம் அனைவரும் பாரத தேசத்தின் பிள்ளைகள், நாம் அனைவரும் இந்தியர்கள் என்ற அந்த அடிப்படை கோட்பாட்டை மக்களுக்கு மத்தியில் விதைக்கவும், மத்திய அரசின் பயனளிக்கக்கூடிய திட்டங்களை விளக்கி நாம் இந்த தேசத்தின் முன்னேற்ற பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்ற தன்னம்பிக்கையை இன்னும் மேன்மைப்படுத்துவதற்கான அடிப்படையை கொண்டு செல்லக்கூடிய யாத்திரை இது. மக்களுக்கான யாத்திரை. மக்கள் இந்த யாத்திரையின் மூலம் விழிப்புணர்வு அடைவார்கள். தமிழகம் நிச்சயமாக தவறான பிரச்சாரங்களை முறியடித்து உண்மையான தேசபக்தர்களை கொண்ட ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை கொண்டு வரும் என்று இந்த யாத்திரையின் மூலம் நாங்கள் நம்புகிறோம்.
தமிழக பாஜகவில் யார் புதிதாக இணைந்தாலும் அவர்கள் அர்ப்பணிப்போடு திறமையோடு இருந்தால் எந்த ஒரு சீனியாரிட்டியும் டேட் ஆஃப் பர்த் அங்க கேட்கறது இல்லை அப்படிங்கிறது புதிதாக வருபவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கிறது ஒன்று. இரண்டாவது, எல்லா துணைத் தலைவர்களுக்கும் தனித்தனியா வேலை இருக்கு, எல்லா மாநில செயலாளர்களுக்கும் தனித்தனியாக அவர்களுக்கு பொறுப்புகள் உண்டு. அதனால யாருக்கும் நான் ஒரு பெயரளவுக்கு அப்படின்னு இந்த கட்சியில இல்லை, எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வேலை இருக்கிறதால யாருமே வந்து அதை பத்தி ஐயோ புதிதா வந்ததால என்னோட அதிகாரம் பறி போயிடுச்சுன்னு யாரும் நினைக்கிறது இல்லை. எல்லாத்துக்கும் அவங்க அவங்களுக்கான வேலையை கொடுத்துருக்கிறதால இது ஒரு பெரிய அளவுக்கு வெளியில பேசக்கூடிய அளவுக்கு உள்ள கட்சிக்குள்ள அது எதுவுமே கிடையாது, எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கு.
இப்போ கட்சியினுடைய விதிகளில் மாற்றம் செய்யாமலேயே அஹ், பதினோராவது துணைத் தலைவர் கொண்டு வருவது அப்படின்றது வந்து அஹ், ஜனநாயக அடிப்படையிலான, ஏன்னா வழக்கமாக சட்ட விதிகள் அப்படின்றது வந்து இப்போ பதிவு பண்ணி அதை வந்து அவங்க பதிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் அது நடைமுறைக்கு வரும். இப்ப நடைமுறையிலேயே இல்லாம ஒரு பதினோராவது துணைத் தலைவர் அப்படின்றது
சில சமயம் நாங்க என்ன யோசிப்போம் அப்படின்னா, பார்ட்டியில இண்டக்ஷன் நடக்கும், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த துணைத் தலைவர்களுக்குள்ள அமைப்புக்குள்ள மாற்றம் வரலாம், அதுல இருந்து ஒருத்தருக்கு ப்ரமோஷன் கிடைக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு பொறுப்பு போடலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் இது வரைக்கும் வழக்கமா பண்றோம். சில நேரத்துல அந்த அமைப்பை தாண்டியோ இல்ல ஒரு ஒரு மாறுதல் ஒரு விதிவிலக்கு ஒன்று பண்ணணும் கூட, அதுக்கப்புறம் கட்சியினுடைய அமைப்பு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி தான் எங்களோட ஒர்க்கிங் சிஸ்டம் இருக்கு. அதனால இதை பத்தி அமைப்பு விதிகள் மீறப்பட்டது அது இதுன்னு கவலைப்பட வேண்டியதோ இல்லை வந்து பிரச்சனை பண்ண வேண்டியது கட்சிக்காரங்க. கட்சிக்காரங்க யாரும் இதை பத்தி பேசல, வெளியில இருக்கிறவங்களுக்கு ஏன் இதை பத்தி இவ்வளவு கவலை?
ரஜினிகாந்த் நவம்பர்ல கட்சி ஆரம்பிச்சிருவாரு அப்படின்ற ஒரு இது இருக்கு. இன்னைக்கு நாலாவது ஆரம்பிச்சிருக்காரு.
நானும் உங்களை மாதிரி ஊடக செய்திகளை பார்த்து தெரிவிச்சிட்டேன். நாங்க ரொம்ப நாளா திரு ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறத பத்தி சொல்றோம். அரசியல் களம் என்பது கோடிக்கணக்கான மக்களை அவர்களுடைய நலன்களை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜனநாயக அமைப்பு. அந்த அமைப்புக்குள்ளாக வருகிறவர்கள், அதில் செயல்படக்கூடியவர்கள் தான் மக்களுக்கு நிறைய பேத்துக்கு உதவி பண்ண முடியும். அந்த அதிகாரம் என்பது அவன் அதன் வழி அந்த அதிகாரத்தின் வழியாகத்தான் அதிகமான மக்களை சென்றடைய முடியும். அப்படி ஒரு அதிகாரத்திற்கு திரு ரஜினிகாந்த் அவர்கள் வர நினைத்து அவர் அதை துவக்கினால் நாங்கள் அதை வரவேற்கிறோம், சந்தோஷப்படுறோம். அவர் விரைவில் வரட்டும். இன்னொரு அடிஷ்னல் பிளேயர் பொலிட்டிக்கல் ஃபீல்டில், அதனால யாருக்கும் கட்சி துவங்குறதுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை உரிமை இருக்கு. அவரும் வரணும். வந்து இந்த தமிழ்நாட்டில் அவர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. அவர் ஏற்கனவே அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதா சொல்லியிருக்காரு. அதனால அந்த காலம் விரைவில் வரும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
அவர் நீங்க வெறும் அடிஷனல் பிளேயரா தான் பாக்குறீங்களா? கேப்டனா ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க?
நான் அடிஷ்னல் பிளேயருங்கிற அர்த்தத்துல சொல்றது அரசியல் களத்துல நாங்க ஒரு பிளேயரா இருக்கோம், அவர் ஒரு பிளேயரா வரட்டும். அதுக்கப்புறம் யார் கேப்டன் ஆவாங்கிறது அது காலத்தோட கையில இருக்கு. நன்றி. திரு அண்ணாமலை அவர்களுடைய வரவு தமிழகத்தில் இளைஞர்களுக்கு ஒரு பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது. நீங்க கட்சியோட அமைப்பு விஷயத்தை கேட்டீங்க, இது ஒரு தலைவர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க, வழக்கமா அமைப்பு தான். இந்த சில நேரத்துல இந்த மாதிரியான அமைப்பு விஷயங்கள்ல ஒரு விதி விலக்குகள் உண்டு. விதி இருந்தா எப்பவுமே விதி விலக்குகள் உண்டு. அதனால இதை ஒரு விதி விலக்காக எடுத்துக்கொண்டு இன்றைக்கு வந்து கட்சி இந்த முடிவை எடுத்திருக்கு. இதுல சில மாற்றங்கள் கூட வரலாம். தமிழகத்தினுடைய தலைவர் நினைத்தால் இதை இந்த அமைப்பு விதிகளை அதுக்கப்புறம் எப்படி சரி பண்ணிக்கிறது, இதுல எப்படி மாற்றத்தை கொண்டு வரதும் தமிழ்நாட்டு தலைவர் முடிவு பண்ணலாம். இதில் ஒன்று பெரிய தவறு இல்லை. ரெண்டாவது, வந்த உடனே அவருக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வி, ஒரு விமர்சனம் வைக்கப்படுகிறது. எங்க கட்சி இதற்கு முன்பாகவும் அகில இந்திய அளவில் கட்சியினுடைய உறுப்பினர்களே இல்லாமல் கூட மத்திய அமைச்சர்களாக உயர்வு பெற்றதெல்லாம் உண்டு. திறமை எங்கிருந்தாலும் அது நாட்டுக்கு பயன்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால எடுக்கக்கூடிய இந்த மாதிரி முடிவுகள் நிறைய திறமையான நபர்களை வந்து இந்த நாட்டினுடைய சேவைகள்ல பங்களிக்க வைத்திருக்கிறது. அதனால இதற்கு முன்பாக திரு மத்திய அமைச்சர் திரு சுரேஷ் பிரபு அவர்கள் கட்சி அலுவலகத்துல வந்து மெம்பர் ஆயிட்டு அதுக்கப்புறம் போய் அமைச்சராக பதவியேற்றார். அதே போல வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர். இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை எங்களால காட்ட முடியும். நாங்கள் இதை எப்படி பார்க்கிறோம் என்றால், திரு அண்ணாமலை அவர்களுடைய வரவு என்பது கூடுதலான பலம். எந்த ஒரு கட்சிக்கும் எந்த ஒரு திறமைசாலிகள் வந்தாலும் அது கட்சிக்கு கூடுதல் பலமே அல்லாமல் நிச்சயமாக பலவீனம் அல்ல. நாங்கள் அவரை ஒரு திறந்த மனதோடு மனமகிழ்வோடு எங்கள் பாஜக குடும்பத்தில் வரவேற்றிருக்கிறோம். அவருக்கான பணிகள் விரைவில் வந்து ஒதுக்கப்படும். நிச்சயமாக அவர் இந்த அரசியல் களத்தில் நல்லபடியாக மக்களுடைய பணிகளை செய்வார் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அவருக்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள்.
இப்ப வந்தவொடனே துணைத் தலைவர் பதவி கொடுக்கும்போது மற்ற நிர்வாகிகளுக்கு ஒரு சோர்வு வந்துடாதா? ஏன்னா நீண்ட காலமா கட்சியில வந்து உழைச்சிட்டு இருப்பாங்க.
ஆ
ஆஹ் உங்க தொ- தொ- தொடர்ச்சியா ஒரு பங்களிப்பு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூழல்ல வந்த உடனே வந்து அவருக்கு பொறுப்பு கொடுக்கும்போது மற்றவர்கள் சோர்வு அடைஞ்சிடுறாங்க எல்லாமே.
நான் இன்னொரு விஷயமா அதை பார்க்குறேன், பாசிட்டிவா எப்படி பார்க்குறேன்னா, நாங்கள் இந்த கட்சியில இருபது வருஷமா உழைச்சிட்டு இருக்கிறோம். ஆனாலும் புதிதாக வரக்கூடியவர்களுக்கும் இந்த கட்சியில் ஒரு வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற ஒரு செய்தியை திரு அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்த பதவி கொடுக்கிறது. இந்த கட்சியில போனா நாம ரொம்ப நாள் உழைச்சு அதுக்கப்புறம் மேல வரணும் அப்படிங்கறது இல்லாம, சென்றவுடன் நமக்கு திறமை இருந்தால் இந்த கட்சி நம்மை அங்கீகாரம் செய்யும் என்கின்ற ஒரு பாசிட்டிவான நியூஸா இது போகும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதனாலதான் இன்னைக்கு நிறைய பேர் எங்க கட்சியில வராங்க. போனா நம்ம ஒரு அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் வாய்ப்பு, இந்த குறிப்பிட்ட பதவி அந்த நபர்களுக்கானது அப்படின்னு இல்லாம தமிழக பாஜக